நத்தம் ஜினந்தி பகவோ ந தப்ரா பூர்வஸ்மா அதிதிஹி ஷர்மயம் சத் பிரியஹ சுக்ருத் பிரிய இந்திரே மனாயோஹ பிரியஹ சுப்ராவீஹி பிரியோ அஸ்ய சோமி. ரிக்வேதத்துடைய நாலாவது மண்டலம் இருபத்தி அஞ்சாவது சூக்தம் அஞ்சாவது மந்திரம். ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். நம்ம இறைவனுடைய சாநித்தியத்தில் வந்துட்டா, இறைவன்கிட்ட நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டா என்ன ஆகும்னா, அதாவது இறைவனுக்கு பிரியமாகி விட்டால் என்ன ஆகும்? நத்தம் ஜினந்தி, நத்தம் ஜினந்தி, ஜினந்தினா வந்து ஜெயிக்கிறது. நத்தம் ஜினந்தி ஜெயிக்க முடியாது. யாரால? சத்ரு. யார் நம்மளுடைய சத்ருவோ, சத்ருன்னா எனிமி, நம்மளுடைய எதிரி வந்து நம்மளை ஜெயிக்க முடியாது. எப்போ நம்ம இறைவன்கிட்ட வந்து எப்போ க்ளோஸ் ஆகிறோமோ, நம்ம இறைவன்கிட்ட க்ளோஸ் ஆகிறோம், இறைவன் நம்மக்கிட்ட க்ளோஸ் ஆகிறார். அப்போ என்ன ஆகும்னா, சத்ரு எதிரிகள் நம்மை வெல்ல முடியாது. இதுதான் கான்செப்ட், இந்த மந்திரத்துடைய கான்செப்ட். எதிரிகள் நம்மளை நம்மளை வெல்ல முடியாதுன்னு என்ன அர்த்தம்? எதிரிகள் யாரு நமக்கு? மேக்சிமம் எதிரி வந்து நமக்கு உள்ளதா இருக்காங்க, வெளியில இல்லை. வெளியில கம்மியான எதிரிகள். இப்போ இந்தியாவுக்கு எதிரி பாகிஸ்தான்னு சொல்றோம், பட் இந்தியாவுக்குள்ள எதிரிகள் ஜாஸ்தி. இந்தியாவுக்கு நம்மளுடைய நாட்டுக்குள்ள நம்மளுடைய நாட்டுக்கான எதிரிகள் ரொம்ப அதிகம். பாகிஸ்தான் எதிரி தான். ஒரு உதாரணம் சொல்றேன். இந்தியா இந்தியாங்கிறது ஒரு மனிதன் கிடையாது, உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி மனுஷனுக்கு எடுத்தா மனுஷனுக்கு வெளியில எதிரிகள் ரொம்ப கம்மி. இப்போ உங்களுடைய நீங்கள் உங்கள் பேர் எழுதிட்டு உங்கள் பேர் எழுதுங்க நோட் புக்கில், உங்கள் பேர் என்னவோ, உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ எழுதுங்க. ஆஃபீஸில் தெரிஞ்ச ஆள், கடையில் தெரிஞ்ச ஆள், வெளியில் பக்கத்து வீட்டில் தெரிஞ்ச ஆள், சொந்த பந்தம், ரிலேஷனு, ஃப்ரெண்ட்ஸு, எல்லார் பேரையும் எழுதுங்க ஒரு நோட்டில். எழுதிட்டு இதில் நீங்கள் மேக்ஸிமம் டேலி பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் வெளியில் எதிரி. இந்த இந்த எல்லா பேரில் ஒரு ஒரு ஆளுக்கு வந்து சப்போஸ் ஒரு முப்பது கான்டாக்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன், சித்தி சித்தப்பா, மாமா மாமி, அத்தை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரிலேஷன், மாமனார் மாமியார், அந்த சைடு ரிலேஷன், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, இல்லாட்டி வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, பின்னாடி வீட்டில் இருக்கிறவங்க, நமக்கு அதை தவிர தெ தெரிஞ்ச நட்பு, இந்த மாதிரி எல்லார் பேரையும் எழுதி நீங்கள் மேப் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வெளியில் இருக்கிற எதிரி ரொம்ப கம்மியாக இருப்பாங்க உங்களுக்கு.
இறைவன் என்ன சொல்றாருன்னா, சத்ரு ந தம் ஜினந்தி. சத்ரு, நம்மளுடைய உண்மையான சத்ரு யாருன்னா அவித்யா. நம்மளுடைய உண்மையான சத்ரு யாருன்னா, குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, அவித்யா வந்து உன் கூடயே இருக்கும், உன் கூடயே இருக்கிற சத்ரு, உனக்கு தெரியாது அவித்யா உன் கூட இருக்குன்னு. ஸோ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சத்ரு, மிகப்பெரிய எனிமி யாரு? காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், இதை உருவாக்குற அவித்யா. ஸோ பரமாத்மா என்ன சொல்றாரு, இறைவன் இந்த மந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, எப்ப நீ எனக்கு பிரியமாகி விட்டையோ அந்த செகண்ட்லேருந்து உன்னுடைய சத்ருக்கள் உன்னை வெல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய எதிரிகளுக்கு அடிமையா இருக்கோம். நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற எதிரிகளுக்கு நம்மளுடைய அந்த ஆக்கிரமிப்பு செஞ்சிடுச்சு நம்மளை. நம்ம அதுக்கு நம்மளுடைய எதிரியாக இருந்தாலும் அது வந்து நம்மளை ஜெயிச்சிருச்சு. ஸோ அதை வந்து நம்ம முறியடிக்கணும்னா இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணும். அதான் இறைவன் சொல்கிற இந்த மந்திரத்தில் மகரிஷி தயானந்தர் சொல்கிறாரு, ஹே மனுஷ்யா, ஹே மனிதனே, இது வந்து உனக்கான உபதேசம், இறைவன் சொல்கிற உபதேசம். ய இந்திரே பிரியஹ சுக்ருஜனேஷு பிரியஹ. இந்திரே பிரியஹ, இந்திரேனா வந்து இறைவன், இந்திரன்னா வந்து தேவர்களோட ராஜா, வானத்துல சொர்க்கலோகத்துல இருக்கிறார் இந்திரன்லாம் கிடையாது. இந்திரே பிரியஹ, ஓம் இந்திராய ஸ்வாஹா, இதம் இந்திராய இதம் நமம. இந்திரா இந்திரனா வந்து அனந்த ஐஸ்வர்யவான், அனந்த ஐஸ்வர்யவான் பரமாத்மா. ஐஸ்வர்யவான்னா அனந்த பலமுடையவன், அனந்த ஞானமுடையவன், அனந்த செல்வமுடையவன். ஸோ எல்லாமே அன்லிமிட்டடா யார்கிட்ட இருக்கோ அது அது அந்த பரமாத்மாவுடைய ஒரு பேர் இந்திரே, இந்திர. இந்திரே பிரியக சுக்ருஜனேஷு பிரியக. ஸோ இறைவன்கிட்ட யார் பிரியமா இருக்க முடியும்? இல்லாட்டி இறைவன் யார் மேல பிரியப்படுவார்? இப்போ நம்ம யார் மேல பிரியப்படுறோம்? நமக்கு யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ, நம்மளுடைய இப்போ ஒய்ஃப் கிட்ட நம்ம பிரியமா இருக்கோம், ஒய்ஃப் ஹஸ்பண்ட்கிட்ட பிரியமா இருக்கா, பசங்கிட்ட பிரியமா இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரியமா இருக்கும். சில பேர் சில சமயம் வந்து இப்போ தீவிரவாதி எடுத்தா தீவிரவாதிக்கு இன்னொரு தீவிரவாதி ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான், பிரியமா இருப்பான். ஸோ இந்த மாதிரி நமக்கு பிரியமானவர்கள் எக்கச்சக்க பேர். சில சமயம் நம்ம ஆஃபீஸில் பாஸோட பிரியமாக இருப்போம். ஏன்னா நமக்கு இன்க்ரிமெண்ட் வரணும், போனஸ் வரணும், இது வரணும், அது வரணும், அப்படி பிரியமாக இருக்கிற மாதிரி நடிப்போம். சில பேர்கிட்ட வந்து பிரியமாக இருக்கிற மாதிரி நடிப்போம், சில பேர்கிட்ட உண்மையிலேயே பிரியமாக இருப்போம், சில பேர்கிட்ட அந் அவருடைய அந்த அந்த நபருடைய பிரியத்துக்காக ஏங்குவோம். இது இவர் இந்த இந்த நபர் என்னோட ஏன் க்ளோஸாக இருக்க மாட்டேங்கிறாரு, நான் எவ்வளோ அவனுக்காகவோ இல்லாட்டி அவருக்காகவோ அவளுக்காகவோ ஏங்குறேன், நான் எவ்வளோ செய்யறேன், அப்பயும் அவனுக்கு என்னுடைய அருமை புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம் மனசில், கரெக்டாக. ஏன்னா பிரியத்துக்காக ஏங்குவோம் நம்ம, அவருடைய பாசத்திற்காக, அவன் அவனுடைய அவளுடைய அவருடைய பாசத்திற்காக ஏங்குவோம்.
ஸோ இறைவன் என்ன சொல்றாருன்னா, நான் எப்போ உங்ககிட்ட பிரியமா இருப்பேன்னா சுக்ருத் ஜனேஷு பிரியஹ. சுக்ருத்னா வந்து சுக்ருத், மகரிஷி சொல்வார் சுக்ருத் ஜனேஷுக்கு அர்த்தம் சொல்றாரு, சுஷ்டு சத்தியம் கர்ம கரோதி சஹ. யாரு வந்து சுக்ருத் சத்திய கர்மம், யாரு சத்திய கர்மம் செய்கிறாரோ சுக்ருத் ஜனேஷு பிரியக, அவர் மட்டுமே, சத்திய கர்மம் செய்யும் மனிதன் மட்டுமே இறைவன்ட்ட பிரியமா இருக்க முடியும். இறைவன்ட்ட ஆக்டிங் பண்ண முடியாது. இறைவனை வந்து நம்ம கூஜா பிடிக்க முடியாது. இப்ப எனக்கு வந்து யார் மேலேயாவது பிரியம், அவங்க வந்து என் மேல பிரியமா ஆகணும்னா நான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் பேச முடியும். ஏ, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப ஞானி, உன்ன மாதிரி யாருமே நான் பார்த்தது இல்லை, இந்த மாதிரிலாம் நான் சொல்லுவேன். சொல்லி அவருடைய பிரியத்தை நான் ஜெயிக்க முடியும். ஆனா பரமேஸ்வரன்ட்டு அது முடியாது. இறைவன் என்ன சொல்றாரு? சுக்ருத் ஜனேஷு பிரிய, உன்னுடைய சத்திய கர்மத்தால் மட்டுமே. நமக்குள்ள பிரச்சனை என்னன்னா, நம்ம கிட்ட சத்திய ஞானம் இருக்கு, ஆனா சத்திய கர்மம் இல்லை. நமக்கு தெரியும், நமக்கு தெரியும் பிரம்மச்சாரியை மெயின்டைன் பண்ணோம் தெரியும் நமக்கு, ஆனா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். நமக்கு தெரியும் பொய் சொல்லக்கூடாது தெரியும், ஆனா அதை செயல்முறையில படுத்த மாட்டோம். சத் அதனால சொல்ற சுக்ருத்னா கர்மம். உனக்கு தெரிஞ்ச அந்த ஞானத்தை கர்மத்துல எப்ப நீ ஏர் அதை செயல்படுத்துறியோ அப்பதான் நீ என்கிட்ட பிரியமாக முடியும், நான் உங்ககிட்ட பிரியமாவேன் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ஸோ அதனால வந்து நமக்கு இருக்கிற அந்த நாலேஜ் வந்து நம்ம எக்கச்சக்கமா படிக்கிறோம், எக்கச்சக்கமா விஷயங்கள் படிக்கிறோம். சின்ன வயசுலேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறோம். அந்த ஔவையார் எழுதின பாடல் படிக்கிறோம், திருக்குறள் படிக்கிறோம் தமிழில், அப்புறம் சான்ஸ்கிரிட்ல நிறைய போயம் படிக்கிறோம், சான்ஸ்கிரிட்ல நிறைய ஸ்லோகங்கள் படிக்கிறோம், நிறைய மந்திரங்கள் படிக்கிறோம், வேத மந்திரங்கள் படிக்கிறோம், காயத்ரி மந்திரம் படிக்கிறோம். எல்லாத்துலேயும் இருக்கிற உபதேசம் என்ன? உண்மையான ஞானம் இது, இவனே பரமேஸ்வரன், இந்த பரமேஸ்வரனை வழிபட வேண்டும், பொய் சொல்லாத, மற்றவனை துன்பப்படுத்தாத, ஏமாத்தாத, இதெல்லாமே படிக்கிறோம். ஆனால் எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம். இறைவனை உபாசனை செய், தினசரி இறைவனை உபாசனை செய், செய்ய மாட்டேங்கிறோம். ஸோ அப்போ நம்ம செய்யலைன்னா சுக்ருஜனேஷு பிரிய, இறைவன்கிட்ட நம்ம பிரியமாக முடியாது. இறைவன்கிட்ட பிரியமாக முடியவில்லை என்றால் நத்தம் ஜினந்தி நடக்கவே நடக்காது. நம்மளுடைய சத்ருக்களை நம்மளால வெல்லவே முடியாது. நிறைய பேர் யோசிப்போம்ல, என்னதான் நான் ட்ரை பண்ணாலும் இதை என்னால் ஏன் முறியடிக்க முடியல, இந்த ஒரு விஷயத்தை ஏன் என்னால் வெல்ல முடியல? ஏன்னா உண்மையிலே இறைவன் மேல பிரியம் ஏற்படலை. இறைவன் மேல பரிபூர்ண பிரியம் எப்ப ஏற்படும்னா சத்திய கர்மம் செஞ்சா. சத்திய கர்மம்னா என்ன?
எந்த கர்மத்தை இறைவன் வேதத்துல செய்ய சொல்றாரோ அது சத்திய கர்மம். எந்த கர்மத்தை இறைவன் வேதத்துல மறுக்கிறாரோ, இந்த கர்மம் செய்யாத, மாமிசம் சாப்பிடாத, எந்தெந்த கர்மத்தை செய்ய வேண்டாம் இறைவன் சொல்றாரோ அதை ஏற்றுக்கொண்டு அதை செய்யாமல் இருப்பது சத்திய கர்மம். எந்தெந்த கர்மத்தை இறைவன் செய்ய சொல்றாரோ அதை மாதிரி அதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணா இறைவன்ட்ட நம்ம பிரியமாயிடலாம். அதான் மந்திரத்துல இறைவன் சொல்றாரு, பிரியேஷு மனாயுர் தர்மயேன பிரியோ வித்யாசு. மனசை வந்து மனாயுர் தர்மயேன, தர்மத்துல வந்து மனசை நிலைநாட்டு. மனச மனசுல தர்மம் வந்துருத்துனா உன்னுடைய நடைமுறையில் கர்மத்துல வந்து சத்தியம் வந்துடும். மனசுல தர்மம் இருந்தா நம்ம செய்யற வேலையிலையும் சத்தியம் வரும், சத்தியம் சத்திய தர்மம் வரும். மனசுல தர்மம் எப்ப வரும்? வித்யாசு சுப்ராவிர் வித்வத்சு. எப்போ நம்ம வித்வான், சுப்ராவினா வித்வான், ஆச்சாரியர், ரிஷி முனிகள், தபஸ்விகள், ஞானிகள், மேதாவிகள், எப்போ அவங்களோட நம்ம கான்டாக்ட் பண்ணி வித்யா வேதத்தின் ஞானத்தை கேட்கிறோமோ அப்பதான் மனசுல தர்மம் இறங்கும். அப்பதான் நமக்கு புரியும், இதுதான் தர்மம், இது அதர்மம், இது செய்யக்கூடியது, இது செய்யக்கூடாதது, இதெல்லாம் நான் செய்ய செய்யக்கூடாது, இதெல்லாம் நான் செய்யணும். மனசுல முதல்ல பதியணும். நமக்கு மனசுல பதிஞ்ச பிறகு மனசுல இருக்கு தர்மம், பரு தெரிஞ்சிருத்து, இது தர்மம் இது அதர்மம் தெரிஞ்சிருத்து. தெரிஞ்சாலும் சோம்பேறித்தனத்தினால நம்ம அதர்மம் செய்வோம். உதாரணத்துக்கு காலம்பரை எழுந்துக்கிறது, காலம்பரை எழுந்துக்கவே முடியாது நாலு மணிக்கு, தினசரி நாலு மணிக்கு எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு one day two day three days எழுந்துக்கலாம். கண்டினியூஸாக நாலு மணிக்கு எழுந்துக்க முடியுமா? ஆனால் தெரியும் மனசுல இறைவன் சொல்றாரு நாலு மணிக்கு எழுந்துரு, நாலு மணிக்கு எழுந்து நாம ஜபம் பண்ணு, அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு ஹோமம் பண்ணு, எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ வந்து சத்திய காரியம், அதாவது தர்ம காரியம் செய், மற்றவனுக்கு உதவி செய், மற்றவன் மேலே பொறாமப்படாத, பேராசப்படாத, வம்பு பேசாத, டைம் வேஸ்ட் பண்ணாத, எவ்வளோ விஷயம் சொல்றார் இறைவன். எல்லாமே தெரியும். ஆனால் காலைல எழுந்துக்க முடியாது, வம்பு பேசாமல் இருக்க முடியாது, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாது, மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியாது, பொய் பேசாமல் இருக்க முடியாது, காமத்தில் ஈடுபடாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த சோம்பேறித்தனம் வந்துடுது. இது என்னுடைய எதிரி. இந்த எதிரியை முறியடிக்கணும்னா முதல்ல நான் ஸ்டெப் எடுத்தால் தான் முறியடிக்க முடியும். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தால் இறைவன் ஸ்டெப் எடுப்பார். நம்ம முதல்ல இறைவன் மேலே பிரியப்பட்டு இறைவன் என்ன செய்ய சொல்றாரோ அதை கடைபிடித்தால் இறைவன் அதுக்கு அடுத்த ஆக்ஷன் பண்ணுவார். சுக்ரு ஜனேஷு பிரியா, முதல்ல கர்மம் செய்ய, அதுக்கப்புறம் நான் வரேன் உங்ககிட்ட. நீ கர்மமே செய்யலை, உன் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்க, அப்புறம் நான் ஏன் வரப்போறேன்? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரியோ அஸ்ய ஜகதோ மத்தியே சோமி வர்த்ததே தம் சத்ருவோ ந ஜனந்தி. ஜகதோ மத்திய இந்த இந்த ஜென்மத்துல நீ உயிரோட இருக்கும்போது இதெல்லாம் செய்ய முடியும்.
நம்ம இறந்து போன பிறகு என்னுடைய பையன் வந்து எனக்கு தவசம் பண்றான், என் பையன் வந்து எள்ளு விடுறான், தண்ணி விடுறான், இதெல்லாம் பண்ணானா எனக்கு மோட்சம் கிடைக்குமானா எனக்கு கிடைக்காது. அவனுக்கு கிடைக்குமானா அவனுக்கு கிடைக்காது. ஏன்னா நான் வந்து ஜீவாத்மா. ஜீவாத்மாவுக்கு எள்ளு தேவையில்லை, தண்ணி தேவையில்லை, சாப்பாடு தேவையில்லை, துணி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை ஜீவாத்மாவிற்கு. இதெல்லாம் உடல்ல இருக்கும்பொழுது பையன் பண்ணணும். இப்போ எங்கள் அம்மா அப்பா உயிரோடு இருக்காரு இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா இருக்கும்போது எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் சாப்பாடு போடலை, எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் துணிமணி வாங்கி கொடுக்கல, எங்கள் அம்மா அப்பாவை நான் வந்து குருநாதர்கிட்ட கூட்டு போடல கூட்டு போகல, அவங்க மாட்டு தவிச்சுட்டு இருக்காங்க அங்கே, நான் எல்லாமே பண்ண போகிறேன். அம்மா அப்பா போன பிறகு நான் தவசம் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அதுதான் இங்கே இறைவன் சொல்கிறாரு. கர்மம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மந்திரம். எல்லாத்துலேயும் கன் எல்லா விஷயத்தையும் நமக்கு கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மந்திரம். ஜெகத்தோ மத்தியே சோமி, இந்த இந்த ஜென்மத்துல சோமினா சுந்தரம், கமனீயம், சுந்தர கர்மம் செய்யணும். சோமிக்கு வந்து மகரிஷி தானந்தா சொல்றாரு, அநேக பிரகார ஐஸ்வர்ய யுக்து, அதாவது நீ வந்து இந்த மாதிரி கர்மங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டால், வேதத்துல என்னெல்லாம் செல் இறைவன் சொல்றாரோ அதெல்லாம் செஞ்சுட்டேன்னா உனக்கு ஐஸ்வர்யம், உனக்கு தரித்திரம் வராது, உங்ககிட்ட தரித்திரம் இருக்காது, உங்ககிட்ட பண கஷ்டம் இருக்காது, உங்ககிட்ட மன கஷ்டம் இருக்காது, தனதானிய கஷ்டம் இருக்காது, வீட்டில் தரித்திரம் இருக்காது, வீட்டில் பசி தொல்லை இருக்காது, வீட்டில் வந்து சண்டை சச்சரவு கூட இருக்காது. ஐஸ்வர்யம் எல்லா இடத்துலையும் இறைவனுடைய ஐஸ்வர்யம் வந்துடும் உள்ளுக்குள்ள. ஏன்னா இறைவன் தெரிஞ்சுட்டார் உன்னை, நீ செய்யற விஷயம் டிராமா பண்ணல, நீ உண்மையான உண்மையாகவே அதன்படி வாழ்க்கை வாழ்கிறாய், இது எல்லாமே தெரிஞ்சுட்டாரு பரமேஸ்வரன். அப்ப என்ன, ஜெகத்தோ மத்தியே, இந்த உலகத்துல இருந்துண்டு இந்த மாதிரி பிரிய காரியம் செஞ்சா, இன்னொரு முக்கியமான பிரிய காரியம் என்ன, ரொம்ப இனி இனிமையா பேசுறது, மதுரம் மதுரமா பேசுறது ரொம்ப முக்கியமான விஷயம். எடுத்த எடுப்புக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம், எரிஞ்சு விழறோம். எதனா ஒரு விஷயம் ஆயிடுத்து வச்சுக்கோங்களேன், ஷார்ட் டெம்பர்ட்னஸ் ரொம்ப அதிகம் நமக்கு, பொறுமை கிடையாது. ஒரு செகண்டு கரண்ட்டு உட்காந்துன்னு இருக்கோம், ஒய்ஃபை கூப்பிட்றாங்க, இது வந்து ஃபேன் போடு அப்படின்னு கூப்பிட்றேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவள் வரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்துன்னா அந்த கோவம் வரும், கத்துவேன். இது வந்து பிரியம் கிடையாது, இந்த இது பிரிய வச்சனம் கிடையாது. இந்த மந்திரத்துல பிரிய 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 பிரியன் நாலு தடவை சொல்றாரு பரமேஸ்வரன். ஸோ உன்னுடைய ஆக்ஷன்ஸ்லயும் மதுரம் வரணும், உன்னுடைய மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்து தவம் இருந்து உன்னுடைய பிஹேவியர்ல வந்து நீ பிஹேவ் பண்ணும்பொழுது பிரியமா பிஹேவ் பண்ணணும், மற்றவனோட பேசும்பொழுது ஆனந்தமா பேசணும். அவனை பார்த்து பொறாமப்படுறது துவேஷப்படுறதெல்லாம் பண்ணாம இருந்தால் உன்னுடைய கர்மம் வந்து சத்திய கர்மமா மாறும், இல்லாட்டி மாறாது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால என்ன சொல்றாருன்னா, வர்த்ததே தம் சத்ரவோ ந ஜனந்தி பகவோ தப்ரா.
பகவோ தப்ரா ந ஹிம்சத்யஸ்ய ஹிம்சா ந ஹிம்சா. நீ வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணனா உனக்கு ஹிம்சா நடக்காது. பகவோ தப்ரா, தப்ரானா வந்து அழிக்கிறது. இறைவன் வந்து உன்னுடைய உனக்கு யாரெல்லாம் ஹிம்சா செய்ய முடியுமோ, உன்னை ஹிம்சை ஹிம்சை யாரெல்லாம் செய்ய முடியுமோ அதையும் அழித்து விடுவார் இறைவன். உன்னுடைய சத்ருக்களை நாசம் செய்து விடுவார். வெளி சத்ரு உள் சத்ரு ரெண்டு பேரும். வெளி சத்ரு விட்டுருங்க, வெளி சத்ரு ரொம்ப கம்மி நமக்கு. நம்ம சாமானியமான மனிதன், நம்மள மாதிரி ஜென்ரலாக போய் ஆஃபீஸ் போயிட்டு வரோம், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க சில பேர், பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கெல்லாம் வெளி சத்ரு ரொம்ப கம்மி. மேபி சில பேர் பொறாமப்படலாம். மேபி வந்து அவள் எவ்வளோ அழகாக இருக்கா பாரு, இன்னொருத்தி ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரெண்டு பேர் பேசுவாங்க, அவள் பாரு எவ்வளோ குண்டாக இருக்கா, இல்லை அழகாக இருக்கா, இல்லை ஒல்லியாக இருக்கா, இல்லை அசிங்கமாக இருக்கா, கருப்பாக இருக்கா, இப்படி சில துவேஷ பாவனைகள் மற்றவங்க மேலே இருக்கும். ஜாஸ்தி பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒரு ஒரு மேட்ரே கிடையாது. அதெல்லாம் மாமியாருக்கு மருமகளை பிடிக்காம இருக்கும் சில சமயம், மருமகளுக்கு மாமியாரை பிடிக்காம இருக்கலாம். இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள்ல சத்ருக்கள் இருப்பாங்க. ஆனால் மேக்சிமம் சத்ரு எங்க? உள்ளுக்குள்ள. ஸோ தப்ரானா நாசம் செய்து விடுவேன். இறைவன் சொல்றாரு, எப்ப நீ என்னுடைய பாதையில செல்றியோ அப்ப இது எல்லாத்தையும் நான் நாசம் செய்து விடுவேன். அஸ்மை, அது மட்டும் இல்லாம ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்களேன், அதிதி உரு ஷர்மயம் சத். அதித்தினா அன்னை, மாதா. இந்த மந்திரத்துல அதிதி, அதிதிக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு வேதத்துல. அதித்தினா இந்த மந்திரத்துல மாதா. எப்படி ஒரு அன்னை தன்னுடைய குழந்தைய வந்து, ஒரு அன்னை வந்து பெற்றெடுத்த குழந்தைய வந்து எப்படி பாதுகாப்பா, எவ்வளவு அதை எப்படி பாதுகாப்பானா தன்னுடைய சுகத்தெல்லாம் விட்டுருவா. தூக்கம் இல்லை நைட்டு குழந்தை அழறதுன்னா தூ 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 அப்பதான் தூக்கம் சொக்கிறதுக்கு அம்மாவுக்கு எழுந்து குழந்தைக்கு பால் கொடுப்பா, குழந்தைய தாளாட்டுவா, அவ்வளோ அந்த குழந்தைய தூங்கப்படுத்தணும்னு அந்த அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பிரியம் அந்த குழந்தை மேல. அந்த மாதிரி இறைவன் உன்னை பார்த்து கொள்வார். அதிதி மாதா உரு ஷர்மயன் சத. உருனா வந்து ரொம்ப அதிகமா, ஷர்மனா வந்து சுகம். இறைவன் வந்து எப்படி ஒரு அன்னை தன்னுடைய குழந்தைக்கு சுகம் கொடுக்கிறாளோ அதே மாதிரி உனக்கு சுகத்தை அளிப்பார், உன்னுடைய சத்ருக்களை நாசம் பண்ணுவார், உன்னுடைய ஹிம்சா, உனக்கு யாரெல்லாம் ஹிம்சா செய்யறாங்களோ ஹிம்சா பாவனையை நாசம் பண்ணுவாரு. நீயும் யாருக்கும் ஹிம்சா செய்ய மாட்ட, உன்னையும் யாரும் ஹிம்சா செய்ய முடியாது. அந்த சுச்சுவேஷனுக்கு நீ போயிடுவ. ஒரே ஒரு விஷயம்னால. எப்ப சுக்ருத் ஜனேஷு, சுக்ருத் சத்திய தர்ம வித்யா, வித்யாவை வித்யானா வேதத்தை அறிந்து மனசுல அதை தாரணம் பண்ணி செயல்பாட்டிலையும் அதை நீ பண்ணேன்னா இந்த விஷயங்கள் நடக்கும். அவ்வளோ சூப்பரான மந்திரம் அது. ஸோ இந்த மந்திரத்தை வந்து நம்ம நொற்று பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மந்திரத்தோட பாவனையை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா நம்ம வித்யாயாங்கிறத இறைவன் சொல்லுவார், எவ்வளவுதான் நீ வேதத்தை கேட்டாலும் உன்னுடைய வாழ்க்கையில நீ அதை செயல்படுத்தலைன்னா வித்யாயாங்கிறத தமக, அழிஞ்சு போயிடுவ, அழிஞ்சு போயிடுவ. வெறும்ன பேச்சுக்காக இப்ப நான் நான் நொற்று பண்ணி நொற்று பண்ணி வீடியோ போடுறேன், என்னுடைய வாழ்க்கையில எடுத்து எடுப்புக்கெல்லாம் எரிஞ்சு விழுறேன், மற்றவனை கிண்டல் பண்றேன், கேவலமா பேசுறேன், இதெல்லாம் பண்றேன்னா இறைவன் என்ன நாசம் பண்ணி விடுறார், கண்டிப்பா பண்ணிடுவார். அதே மாதிரி தான் இந்த இந்த பயம் இருக்கணும். இறைவனுடைய குணம் எப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம யாருக்கிட்ட வேணா ஆக்டிங் பண்ணலாம், ஆக்டிங் பண்ணி அவங்களுடைய அன்பு நம்ம ஜெயிக்கலாம். பட் ஆனால் இறைவன்ட்டு அது முடியாது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மந்திரம். இதோடைய பாவனையை தெரிஞ்சுண்டு இதை வந்து நம்ம செயல்படுத்தணும் வாழ்க்கையில். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.